உண்மையிலேயே நான் வீடியோல சொன்னதுபடி வானத்திலிருந்து வந்த தேவதைகளாகத்தான் எனக்கு தோன்றுகிறது. தேவதைகள், வானத்திலிருந்து வந்த தேவதைகள் அப்படின்னு இல்லற வாழ்க்கையை விட இவங்க எல்லாம் வந்துட்டு சேர்ந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறப்போ இந்த ஆன்மாக்களுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நான் எப்பவுமே இந்த ஆஹ் மேடையில உட்காந்து துறவரம் வாங்க துறவரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்போமே, இப்ப கொத்த வந்துட்டு இவங்க துறவரம் போக போறாங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். தொடக்கத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க என்னென்ன ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க? இப்போ Tiruvannamalai க்கு
சொல்லவே முடியாது, எக்கச்சக்கமான இடம்.
எக்கச்சக்கமான இடத்துக்கு இப்ப போயிருக்கீங்க.
நாங்க குரூப்பா தான் போவோம்.
நான் கிரிவலம் வந்தது எனக்கு தீராத தலைவலி இருந்தது. எனக்கு எப்படி சொல்றதுன்னே தெரியாது. கடைசியில் அந்த அண்ணாமலையார் சுத்த ஆரம்பிச்சேன். என் தலைவலி எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல. அது மாதிரி குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள். அந்த அண்ணாமலையாரும் இந்த குரூப்பும் எனக்கு கூட இருந்து ஒரு அனுகிரகமான வார்த்தைகளை சொல்லி எனக்கு கூட சப்போர்ட்டா பேசி கொஞ்சம் கொஞ்சமா என் மனசை ஒரு நிலைக்கு நான் வந்து இன்னைக்கு உயிரோடு நிக்கிறேன்.
பாக்குறேன், கொத்த ஒரு இருபத்தஞ்சு பெண்மணிகள் வந்துட்டு அப்படியே நாங்க ஆசிரமத்துக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வியப்பாகத்தான் தமிழகம் பார்க்கும். எனக்கு நல்லா தெரியுது. இந்த இந்த முடிவு எப்படி வந்துட்டு வந்தது? அதுக்கான தைரியம், அந்த மனப்பக்குவம் எப்படி வந்துச்சு? ஓகே,
என் வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ், நிறைய எனக்கு அனுபவங்கள்.
அருமை
என்னோட வாழ்க்கையே புரட்டி போட்டவர் யாருன்னா அண்ணாமலையார் தான். அதுக்கு கா-
அருமை
எல்லாம் எங்களுக்கு அந்த அக்கா தான். அம்மா அப்பாவுக்கு அப்புறம் எங்களுக்கு எல்லாம் அவங்க தான். அவங்க தான் எங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை, எங்க அக்காவெல்லாம் நாங்கள் அப்படிதான் நினைச்சுக்கிறது.
அருமை.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஒன்றும் குறை இல்லை. அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்து நல்லா ஓஹோன்னு இருக்கிறோம், ஒன்றும் குறை இல்லை.
ஒரே யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கீங்கல்ல?
அது ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கறதால நாங்க எல்லாரும் ஒரே மாதிரி.
ஆஹ் இந்த ஐடியா முதல்ல யாருக்குமா வந்தது? ஓ, பாத்தீங்களா? ஓ, அதான் அதான் அதான்.
சின்ன சின்ன சேட்டை பண்ணுவோம்.
இல்ல. ஓம் நம சிவாய நமக. அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஆஹ் நான் என் சென்ற வீடியோல நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, ஒரு இருபத்தி ஐந்து பெண்மணிகள் ஆஹ் பௌர்ணமி முடிச்சு ஒரு மூன்று நாள் கழித்து பிரதமை ஆஹ் துவிதியை போல ஆஹ் வந்துட்டு என்னை சந்திப்பாங்க. அவங்க வந்துட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு முப்பது வருடங்களாக ஆஹ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள அவ்வளவு ஒரு ஒற்றுமை. இதெல்லாம் நான் அவங்கள பத்தி நான் விழாவரியா நான் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு நம்ம அவங்கள சந்திக்கிறோம். அவங்க எல்லாம் கரெக்டா பௌர்ணமி முடிச்சு, இந்த பௌர்ணமி, இந்த புரட்டாசி மாத பௌர்ணமி முடிச்சு ஆஹ் மூன்றாவது நாள் வந்திருக்கிறாங்க. நம்ம தனசேகர் வந்துட்டார். இன்னைக்கு காலையிலேயே வந்து அவங்கள சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். சரி பார்ப்போம், இன்னைக்கு அவங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட அனுமதி கேட்டுட்டு நம்ம இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். இதோ வந்திருக்கிறாங்க. ஆனா அந்த வீடியோல ஒண்ணு சொல்லியிருந்தேன், இந்த குழுவுடைய, அதாவது எல்லோருமே சமம்தான், ஆனால் இந்த குழுவுடைய ஒரு ஒரு தலைவர், ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ள ஒரு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். அந்த அம்மா நம்ம அம்மா தான். நம்ம அம்மா தான் வந்துட்டு இத்தனை பேரையும் ஒற்றுமையா வச்சு முப்பது வருடங்கள், இல்ல இல்ல இது எல்லோருக்குமே இந்த பங்களிப்பு உண்டு.
ஆஹ் அதுல ஆனா என்னன்னா, இந்த ஒற்றுமை அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் தான் நான் வந்துட்டு நான் அந்த வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன். அதான் நான் அந்த வீடியோல சொன்ன மாதிரியே ஒரு அப்பா பையன் கூட ஒற்றுமையா இருக்க முடியாது, ரெண்டு நண்பர்கள் ஒற்றுமையா இருக்க முடியாது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், இப்பெல்லாம் விவாகரத்து மூணு மாசத்துல ஆறு மாசத்துல ஒரே மாசத்துல இந்த மாதிரி இருக்கிறப்போ இத்தனை வருடங்கள் இந்த பெண்மணிகள் ஒன்னா வர்றாங்க. இவங்க இளமை காலத்துல ஆரம்பிச்சது, இப்ப அவங்க வந்துட்டு இப்ப ஐம்பதுல இருக்கிறாங்க. கரெக்டாமா? நீங்க இளமை காலத்துல ஆரம்பிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆஹ் தொண்ணூத்தி ஓ அப்ப ஆரம்பிச்சது இப்ப வரைக்கும் அதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நான் வீடியோல சொன்னதுபடி வானத்திலிருந்து வந்த தேவதைகளாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது
அதே போல இவங்க வந்துட்டு ஆஹ் அந்த சன்னியாசம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன்ல, தீர்த்தமலையில இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படிங்கிறத போன பௌர்ணமியில சொன்னாங்க. அதை தான் நான் அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். நீங்க அதை சொன்ன உடனே தான் நான் வீடியோல நான் சொல்லணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதனால இவங்க கிட்ட ஒரு சில வார்த்தைகள் நம்ம பேசலாம். ஆஹ் எனக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி இந்த ஒற்றுமையை மெயின்டைன் பண்றீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மாவோட வார்த்தைகள் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எப்படிமா எப்படி இந்த ஒற்றுமை எப்படி இதாகுது அது சொல்லுங்களேன்.
நாங்க வந்து எதுவுமே ரொம்ப சீரியஸா எடுக்கிறது கிடையாது.
அம்மா அம்மாவா இருக்காங்க.
Okay
எல்லாரையும் கூட பிறந்தவங்களாட்டம் இது பண்ணிட்டு இருக்கோம்.
okay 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 ஓடிக்கிட்டே இருக்குது.
அதனால எங்களுக்கு அப்படியே ஓடிட்டு இருக்கு.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை. ஏன்னா நான் எல்லார்கிட்டையும் நான் என்ன கேட்டேன்னா, ஆஹ் எப்படி இந்த இத்தனை வருஷம் அது போகுது அப்படின்னு கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, அம்மா என்ன சொல்றாங்களோ அதை நாங்க அப்படியே கேட்போம்.
அது கேட்பாங்க. ஆமா ஆமா, ரொம்ப இதா கேட்பாங்க கேட்பாங்க. அதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். எல்லாம் எல்லாம் மெயின்,
எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் மெயின்.
ஓகே,
அவ்வளவுதான். எல்லாரும்
எல்லாரும் அவங்க வந்து ஏற்ற தாழ்வுலாம் பாக்குறது இல்ல, எல்லாரும் சமமா பாக்குறாங்க. அது வந்து இப்ப என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தா கூட நான் கொடுக்குறேன்னா வாங்க மாட்டாங்க.
அதான். ஓகே
இதுக்கு பண்ணணும்னா ஆள்கிட்ட ஐம்பது ரூபா வாங்கி தான் பண்ணுவாங்களே ஒழிய நான் கொடுத்துட்றேன் எல்லாத்துக்கும் அப்படின்னா அது வந்து அவங்க வந்து வாங்க மாட்டாங்க.
ஓகே.
அது வேணா நீங்க வேற எதுக்காவது செய்யுங்க, எல்லாம் ஐம்பது ஐம்பது ரூபா போட்டு செய்யணும்னா ஐம்பது ஐம்பது ரூபா தான் போட்டு செய்யணும். அதை வந்து நீ எனக்கு காசு இருக்குன்னு நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா நான் வாங்க வாங்க மாட்டாங்க எங்ககிட்ட.
ஓ, அருமை அருமை அருமை.
அதனாலதான் அந்த சமமா பாக்குறதுனால எங்களால இவ்வளவு நாள் ஒத்துமையா எங்களால வர முடியுது.
நீங்க எல்லாரும் வந்துட்டு ஒரே யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கீங்கல்ல?
அது ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கறதால நாங்க எல்லாரும் ஒரே மாதிரி.
ஆஹ் இந்த ஐடியா முதல்ல யாருக்குமா வந்தது? ஓ பாத்தீங்களா? ஓ அதான் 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 அதான்.
அட சின்ன சின்ன சேட்டை பண்ணுவோம்.
இல்ல இல்ல என்ன என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அம்மா?
சின்ன சின்ன சேட்டை பண்ணுவோம், சின்ன சின்ன சேட்டை பண்ணுவோம்.
முதல்ல
ஓ, ஆனா நீங்க நீங்க பண்ற சேட்டையெல்லாம் பொறுத்தள்றது இவங்க அம்மா.
முதல்ல
அதான்
முதல்ல கிரிவலம் வரும்போது எல்லாரையும் கண்டுபிடிக்கிறது வேற கஷ்டமா இருந்தது.
அதுதான். ஆ ஓகே ஓகே.
அதனால இந்த மாதிரி யூனி யூனிஃபார்மா இருந்தா எல்லாரையும் ஒரே மாதிரியா வரலாம் அப்படின்ற ஒரு தான் ஆரம்பிச்சோம்.
அருமை அருமை அருமை, அருமை.
அதே மாதிரி அண்ணாமலையார் வந்து எல்லாருக்கும் எல்லா விதத்துலயும் அவங்களுக்கு எல்லாம் நல்லது
சரி, ஏமா
எல்லாம் கொடுக்குறாரு.
நடக்கிறதுனால அதை விட மாட்டேன்றாங்க.
விட மாட்டேன்.
எல்லாரும் கரெக்டா நாங்க வந்துருவோம்.
கண்டிப்பா.
எல்லா விதத்துலயும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லா விதத்துலயுமே எல்லாருக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாரு அண்ணாமலையார். அதனால எங்களுக்கு அப்பா
அப்பா அம்மான்னா அவரு தான் எங்களுக்கு.
அருமை. சரி, என்ன அடுத்து எனக்கு ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, தொடக்கத்துல இருந்து இது வரைக்கும் நீங்க என்னென்ன ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிருக்கீங்க?
அது சொல்லவே முடியாது.
எக்கச்சக்கமான இடத்துக்கு இப்ப போயிருக்கீங்க.
எக்கச்சக்கமான இடம். நாங்க குரூப்பா தான் போவோம்.
நான் என்ன வீடியோல சொல்லியிருந்தேன்னா, இவங்க திருவண்ணாமலைக்கு இத்தனை வருஷமா ரெகுலரா பௌர்ணமி பௌர்ணமி வந்துட்டு இருக்காங்க. அது போக சதுரகிரி, வெள்ளையங்கிரி, அது ரெண்டாவது காசிக்கு போறதா இப்ப சொன்னாங்க. அப்ப காசியில இப்படி போங்கம்மா இப்படி போங்கம்மான்னு சொன்னப்ப நாங்க நாலு தடவை ஏற்கனவே போயிட்டோம் அப்படின்னு நீங்க சொன்னதை நான் வீடியோல சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
சரி, காசிக்கு இப்ப அடுத்து எப்ப போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஹ் வர்ற நவம்பர்ல.
இல்ல இல்ல இல்ல, நவம்பர் பத் பதினொன்னு நவம்பர் பதினொன்னு போறோம்.
ஓ, பிரமாதம்.
சாமி, ஒரு ஒரு பெட்ஷீட் இருந்தா கொடுங்க சாமி.
என்னம்மா?
பெட்ஷீட்டு பெட்ஷீட்டு போத்திக்கோ.
பெட்ஷீட் வேணுமா?
இப்ப நான் அப்புறம் பேசலாம். அருமை அருமை. எக்கச்சக்கமான இடங்களுக்கு இப்ப நீங்க போயிருக்கீங்க.
நிறைய இடம்.
அது அதை அதை கணக்கிலேயே சொல்ல முடியாது.
ஆமா, சொல்ல முடியாது.
பெரிய லிஸ்ட், பெரிய லிஸ்ட். Right right right.
Badrinath, Kedarnath எல்லாமே போயிடும்.
சரி, இப்போ ஆஹ் அந்த ஸ்தலங்களுக்கு போறது போக, இந்த பௌர்ணமிக்கு இங்க வர்றது போக, மீதி நீங்க வீட்டுல இருப்பீங்கல்ல, அந்த சமயத்துல நீங்க எல்லாம் எப்பயாவது சமயத்துல குழுமுவீங்களா?
ஆ ஆ நல்ல காலம். மத்தியானம் ரெண்டரை மணி ஆனா நாங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்துப்போம்.
எல்லாரும் ஒரு வீட்டுல கீழே தான் போவோம்.
அப்போ சொல்லுங்க, இவங்க தேவதைகள் இல்லாம வேற என்ன? ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, இவங்க வந்துட்டு இவங்களை புரிஞ்சுக்க முடியல. அவங்கள பிரியாம மத்தியானம் ரெண்டானா சேர்ந்துக்கிறாங்களாம். அப்ப ஒன்னா உட்காந்து அவங்க வந்துட்டு பஜனை பாடுறது, இல்லைன்னா ஆன்மீகம்.
விளையாடுவாங்க விளையாடுவாங்க.
ஓ, விளையாடுவீங்க?
ஆ, அப்புறம் நாங்க விளையாட வேண்டாமா என்ன? குழந்தை
இல்ல, பூமிக்கு பூமிக்கு விளையாடுறதுக்கு தானே வந்திருக்கோம். பிரமாதம் பிரமாதம்.
அதனால மத்தியானத்துல யாரும் தூங்க மாட்டோம்.
ஆஹ் ஓ பிரமா
எல்லாரும் ரெண்டரை மணி ஆனா வந்துருவோம்.
நாங்க போன் பேசலனாலும் அம்மா பேசிடுவாங்க.
ஓ ஓ
அது மெயின். நாங்க போன் பேசலன்னா கூட அம்மா போன் பேசி எப்படி இருக்கீங்க, ஒரு வாரம் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு எப்படி கேட்பாங்க.
ஓ உங்க உங்க ஓ உங்க எல்லாருக்கிட்டையும் போன் பண்ணி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, என்னாச்சு ஏதாச்சு.
இந்தந்த இந்தந்த நாள்
இப்போ
எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
அந்த அக்கறை எங்களுக்கு வராது, அவங்களுக்கு தான் வரும்.
சரிங்கம்மா, இந்த விநாயகர் சதுர்த்தி, சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் நீங்க எல்லாம் ஒன்னா கூடி அந்த பூஜை பண்ணுவீங்களா?
அந்த
அங்க வ- எங்க வீ- கோ- வீட்டுக்கிட்ட பக்கத்தாப்புல பீமேஸ்வரர் கோயில்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே
அங்க எல்லா பெரிய திருக்குளம்.
பெரிய திருக்குளம்,
அங்க அங்க போய்
ஓகே, எல்லாரும்
எல்லா
எல்லாரும் மீட் பண்ணி
குழுமிடு.
விசேஷத்துக்கும் சேர்ந்துருவோம்.
எல்லா விசேஷத்துக்கும் அங்க போய் சேர்ந்துருவோம்.
ஓ, அருமை அருமை.
பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி தினமும் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு
பிரதோஷம், விநாயகர் சதுர்த்தி, ஆஹ் அந்த அம்மன் அது
ஓகே,
அங்கதான் மீட்டிங்.
சாயந்தரம் அஞ்சு அங்க போயிடுவோம்.
அஞ்சு மணி ஆனா எல்லாரும்
அருமை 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 அருமை.
வாக்கிங்கும் முடிப்போம். எல்லாரும் உட்காந்து ஒன்னாவும் பேசிட்டு இருந்துட்டு வருவோம்.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம்.
நிறைய நன்கொடையும் பண்ணுவாங்க, நிறைய பண்ணுவாங்க.
ஓ, அருமை அருமை.
அது மெயின்
எந்த ஒரு
பெரிய விஷயம்.
அன்னதானம்.
விசேஷமும் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க முன்னாடியே.
ஓகே ஓகே
இந்த நேரத்துல நாங்க போறோமா, உங்களுக்கு எங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிடுவாங்க. தேதி பிரகாரம் இந்த தேதி இந்த கிழமை இத்தனை மணிக்கு புறப்படுறோம், நீங்க எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே. அருமை ஏம்மா, ஒரு சின்ன கேள்வி. நீங்க இந்த மாதிரி ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போறது மட்டும்தான் பண்ணுவீங்களா, இல்லாட்டினா வேற ஏதாவதெல்லாம் போறீங்களா, இல்லாட்டினா ஏதாவது பண்றீங்களா?
நாங்க வந்து ஆம், வீரமணிதாசன் சாமியோட கச்சேரி எங்க நடந்தாலும் அங்க அவங்களோட ஆன்மீக இதுதான் பா- கச்சேரி தான் அது.
ஓ ஓ நீங்க எல்லாம்
எ- எங்க நடந்தாலும் வேன் எடுத்துக்கிட்டு நாங்க அதே மாதிரி போயிடுவோம்.
அருமை அருமை, பிரமாதம்
அவங்களே சொல்லுவாங்க, தாம்பரம் மகளிர்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வந்துட்டாங்க.
அது எங்களுக்கு ரொம்ப
ஓ
கிரிவல மகளிர்.
கிரிவல மகளிர், தாம்பரம் கிரிவல மகளிர்னு அவங்க தான் பேர் வச்சதே.
ஓ உங்களுக்கு பேர் வந்து தாம்பரம் கிரிவலம் மகளிர்னு பேர் வச்சிருக்கிறாங்களா?
கிரிவல மகளிர். ஆமா, வச்சதே சாமியே தான்.
ஓகே, இங்க பாருங்க, அவங்க ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க.
குருமண்டலம் ஸ்ரீ.
நான் வந்து தேவதைகள், வானத்திலிருந்து வந்து தேவதைகள் அப்படின்னு தாம்பர கிரிவல மகளிர்னு அவங்க பேர் வச்சிருக்கிறாங்களா?
ஆ ஆமா.
அருமை அருமை. இப்படி பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்கு சர்டிபிகேட் வந்துகிட்டே இருக்குது, விதவிதமான சர்டிபிகேட் வந்துட்டே இருக்குது. அருமை.
இது கூட ட்ரிப்ளிகன்ல அவங்களோட கச்சேரி இருந்தது, நாங்க எல்லாரும் போயிட்டு வந்தோம்.
கச்சேரி இருக்குது. அருமை அருமை அருமை. தொடர்ந்து அது போயிட்டு வாங்க. சொல்லுங்கம்மா.
ஆ என்னோட அனுபவத்தை சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து அவங்களோட தொண்ணூத்தொம்போதுலேருந்துலாம் நான் நடக்கல.
ஓகே
நான் ஒரு பதிமூணு பதினாலு வருஷமா நடக்கிறேன்.
ஓகே,
என் வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ், நிறைய எனக்கு அனுபவங்கள்.
அருமை
என்னோட வாழ்க்கையே புரட்டி போட்டவர் யாருன்னா அண்ணாமலையார் தான். அதுக்கு காரணமா இருந்த இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அருமை அருமை. பாத்தீங்களா, பிரமாதமான விஷயம், பிரமாதமான விஷயம். சொல்லுங்கம்மா.
நான் கிரிவலம் வந்தது எனக்கு தீராத தலைவலி இருந்தது. எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியாது. கடைசியில அந்த அண்ணாமலையார் சுத்த ஆரம்பிச்சேன். என் தலைவலி எப்படி போச்சுன்னே எனக்கு தெரியல. அது மாதிரி குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள். அந்த அண்ணாமலையாரும் இந்த குரூப்பும் எனக்கு கூட இருந்து ஒரு அனுகிரகமான வார்த்தைகளை சொல்லி எனக்கு கூட சப்போர்ட்டா பேசி கொஞ்சம் கொஞ்சமா என் மனசை ஒரு நிலைக்கு நான் வந்து இன்னைக்கு உயிரோடு நிக்கிறேன்.
பிரமாதம் பிரமாதம். ஆ சொல்லுங்கம்மா.
என்னுடைய ஃப்ரெண்டு இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கூட்டு பிரார்த்தனை பண்ண சொல்லி போன மாசம் சொன்னாங்க. அவங்க வரல போன மாசம், இந்த மாசம் வந்திருக்காங்க. அப்ப ரெண்டு பேருக்கு பண்ணிட்டாங்க கூட்டு பிரார்த்தனை. அதனால அடுத்த மாசம் பண்ணலான்னு சொன்னாங்க. அது என்ன நினைச்சு நாங்க வந்தோமோ இந்த மாசம் சக்சஸ் ஆயிடுச்சு. அண்ணாமலையாருக்கு அரோகரா. நன்றி.
பிரமாதம். ஓம் நம சிவா. வேற யாராவது ஏதாவது சொல்லணும்னு விரும்புறீங்களா?
எங்க வனிதா அம்மா தான் எங்களுக்கு எல்லாருக்குமே குரு. அவங்க தான் வந்து அந்த குருவா இருந்து எங்களை வழி நடத்துறாங்க எல்லாத்துக்கும். எனக்கு தாய், தந்தை, குரு, அக்கா, தங்கச்சி எல்லாம் அவங்க எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அம்மா மாதிரி எங்களுக்கு அவங்க வந்து அவங்களால நாங்க இவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயம். அருமை அருமை.
எங்க பிள்ளைங்களும் நல்லா இருக்கிறாங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
வெரி குட்.
நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்கம்மா.
எல்லாம் எங்களுக்கு அந்த அக்கா தான். அம்மா அப்பாவுக்கு அப்புறம் எங்களுக்கு எல்லாம் அவங்க தான். அவங்க தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் எங்கள் அக்காவெல்லாம் நாங்கள் அப்படி தான் நினச்சிக்கிறது.
அருமை.
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம், பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, ஒன்றும் குறை இல்லை. அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்து நல்லா ஓஹோன்னு இருக்கிறோம், ஒன்றும் குறை இல்லை.
ஓகே.
ம்.
எனக்கு எனக்கு இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, ஒரு கம்பெனியில ஒரு பாஸ் இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு கீழே வேலை பார்க்குறப்போ நம்ம எவ்வளவு காசிப் பண்ணுவோம் அந்த பாஸ் பத்தி. என்ன அந்த ஆஹ் அவர் முன்னாடி சொல்லிட்டா கூட இந்த பக்கம் வந்துட்டு அவர் நம்மளை ஆளுமை பண்றாரு, அவர் ரொம்ப டாமினேட் பண்றாரு, ரொம்ப வதைக்கிறாரு அப்படின்னு நம்ம எவ்வளவு சொல்லுவோம். ஆனா இத்தனை வருடங்களா ஆனதுக்கு அப்புறமும் இவங்க வந்துட்டு எங்க வாழ்க்கையை மாத்தணுமா வாழ்க்கையை மாத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவி அம்மாவை சொல்றாங்க. நான் ரொம்ப வியப்பா பாக்குறேன். கடைசியாக ஒரு வியப்பான ஒரு விஷயத்த நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பேசணும். போன தடவை வரும்போது நீங்க எல்லாருமே ஒரு விஷயம் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. அது என்னன்னா, தீர்த்தமலையில ஒரு இருக்கு இருக்கு நான் கேட்டுடுறேன். தீர்த்தமலையில ஒரு ஆசிரமம் இருக்குது. நம்ம நாங்க எல்லாருமே வந்துட்டு நாங்க பேசி இருக்கிறோம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் அவகாசம் ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு சொல்லி வச்சிருக்கிறோம். அந்த அவகாசத்துல உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் செட்டில் பண்ணிருங்க ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு நாங்க எல்லாருமே அந்த ஆசிரமத்துல போய் சேர்ந்துட போறோம் அப்படின்ற விஷயத்த போன போன மாசம் பௌர்ணமிக்கு வரப்ப சொன்னீங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். அதை நான் வீடியோல நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த முடிவு வந்துட்டு எப்படி வந்தது ஏன்னா, ஆஹ் அதாவது இப்ப உலகம் பூரா வந்துட்டு ஒருத்தன் வந்து துறவரம் வந்துட்டான் துறவரம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்களே, அதுக்கு சமமான இன்னும் அதை விட பல மடங்கு பெரிய ஒரு முடிவாக நான் பாக்குறேன். கொத்த ஒரு இருபத்தஞ்சு பெண்மணிகள் வந்துட்டு அப்படியே நாங்க ஆசிரமத்துக்கு நாங்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப வியப்பாகத்தான் தமிழகம் பார்க்கும். எனக்கு நல்லா தெரியுது. இந்த இந்த முடிவு எப்படி வந்துட்டு வந்தது, அதுக்கான தைரியம், ஆஹ் அது அந்த மனப்பக்குவம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத யாராவது சொல்லுங்களேன்.
கடைசி வரைக்கும் நாங்க ஒண்ணா இருக்கணும்.
அது அது வந்து சாரு ம், சார் வீட்டுல இருக்கிற ஆண்கள் தான்
சாமியோட
ஓ
அவங்க மெயின். அதுதான் சாரெல்லாம் வந்து அவங்க கொடுக்குற ஒரு இதாலதான் வந்து இவங்கெல்லாம் வந்து.
ஓ நீங்க பாசிட்டிவா சொல்றீங்களா?
ஆமா, எல்லாமே வந்து அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எங்களுக்கு வந்து அவங்க எல்லாம் கொடுக்கறதால தானே இதெல்லாம் செய்ய முடியுது.
ஓகே ஓகே,
இப்போ அக்காவோட சாரா இருக்கட்டும், அக்காவோட சாரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு அருமையா எங்க போகணும்னாலும் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுக்கறது, வண்டி ரெடி பண்ணி கொடுக்கறதுல இருந்து போறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் எல்லாம் சரி பண்ணி பின்னாடி அவங்க இருந்து செய்யறதுனாலதான் இனிமேல் எல்லாம் அவங்கவுங்க கடமைகளை முடிக்கும் போது நாங்களும் இன்னும் சந்தோஷமா அப்படி
கண்டிப்பா.
எங்க நாங்க குரூப்பை விட்டுட்டு போற அளவுல இல்ல.
இருக்கலாம். இல்ல, அதுதான் அதுதான் அதுதான்.
அந்த
ஓ நீங்க நீங்க அதாவது நீங்க இப்படியே இருக்கணும், அதாவது உங்களை
ஆஹ் ஆஹ்
ஆஹ் அதான் அதான்
அதாவது உங்களை பிரிய முடியல உங்களுக்குள்ள.
ஆமா ஆமா, அதுதான்.
ஓ அதுதான். சரி, இப்ப நான் இன்னொன்னு கேக்குறேன். நீங்க வந்துட்டு ஆமா நீங்க சொல்லுங்க, நீங்க வந்துட்டு இப்படி நீங்க சன்னியாசம் அதாவது ஆசிரமத்துல சேர்ந்த உடனே குடும்பத்துல இருக்கவங்களுக்கு மன கஷ்டம் இருக்காதா? அதை நீங்க இல்ல
நாங்க ஒரு வயதான காலத்துல தானே, ஒரு அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு
வயசான காலம் தானே.
வந்து வந்து போவோம்.
ஓ ஆ வந்து பார்த்துட்டு போட்டோம்.
வரவங்க வந்து ஹாப்பியா பாத்துட்டு போங்க, பாத்துட்டு போட்டோம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இதுல என்ன இருக்கு?
பிரமாதம். இது இது பாருங்க,
ஆஹ் ஏன்னா இப்போ நாங்க எல்லாரும் ஒன்னா இருந்தா நாங்க ஹாப்பியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம்.
அருமை அருமை அருமை. கண்டிப்பா
அந்த ஒரு நாள்,
அதுதானே வேணும்.
அதுதான் வேணும்.
இப்ப அந்த ஒரு நாள் வரோம்ல, எவ்வளவு ஹாப்பியா ஜாலியா வருவோம்
ஹாப்பியா இருக்கு பாத்தீங்களா?
உம் இருக்கிறோம்.
வருவோம்.
ஆஹ் அத மாதிரி ஆஹ்
அவ்வளவுதான். நீங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆமா ஆமா.
ஓ பாத்தீங்களா, இல்லற வாழ்க்கையை விட இவங்க எல்லாம் வந்துட்டு சேர்ந்து இந்த ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறப்போ இந்த ஆன்மாக்களுக்கு வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. நான் எப்பவுமே இந்த மேடையில உட்காந்து துறவரம் வாங்க துறவரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்போமே, இப்ப கொத்தா வந்துட்டு இவங்க துறவரம் போக போறாங்க. எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம்.
இப்ப நாலு நாள் நான் அவங்கள பார்க்க முடியல, நான் அவங்கள பார்க்க முடியலன்னா ஏன் வரல கன்னிகம்மா, என்ன ஆச்சு உடம்புக்கு, ஏன் வராத காரணம் என்ன அப்படின்னு விசாரிப்பாங்க.
நம்ம அம்மா ஓ விசாரிப்பாங்க. ஓகே
அதே மாதிரி சின்ன பொருளா இருந்தா கூட அது சுமங்கலி அவங்க இப்படிப்பட்டவங்க அந்த பேதம் இல்லாம பூவா இருந்தாலும் ஒரு சின்ன விபூதி பிரசாதமா இருந்தா கூட எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓ அதான் அதான் அதான்.
ஆமா.
ஆஹ் நிச்சயமா இது தலைவி தலைவியாக இருக்கிறது வந்துட்டு அதுலயும் ஏதோ ஒரு கணக்கு வழக்கு இருக்குது. அதனாலதான் ஒரு குழுவுல தலைவியா இருக்க முடியும். ரெண்டாவது, நீங்க எல்லாமே வந்துட்டு அத சொல் பேச்சை கேட்கறதுக்கு வந்திருக்கீங்க.
அது ஆமா, அது ஒரு பெரிய இதுதான்.
அதான் அதான் அது பெரிய ஆஹ் சொன்னா வந்துட்டு கேட்கிற அந்த விஷயம், அதுவும் வந்துட்டு கணக்கு வழக்கு ஏதோ ஒண்ணு இருக்குது எனக்கு.
ஆமா ஆமா ஆமா. நாங்க ஒவ்வொருத்தங்கிட்டையும் மாசம் ஐம்பது ஐம்பது ரூபாய் கலெக்ட் பண்ணுவோம் அன்னதானத்துக்குன்னு சொல்லி.
அது ஆஹ் ஓகே ஓகே.
அத வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு ஒரு கோயிலுக்கும் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் அன்னதானம் கொடுத்துருவோம், டொனேஷன் கொடுத்துருவோம்.
ஓ, அன்னதானத்துக்கு டொனேஷனை கொடுத்துருவீங்க. பிரமாதமான விஷயம். ஓ, ஒவ்வொருத்தருக்கும் மாசத்துக்கு ஐம்பது ஐம்பது ரூபாய் ஐம்பது ஐம்பது ரூபாய் வாங்கிட்டு அத வருஷத்தோட முடிவுல நீங்க அதை டொனேட் பண்ணுவீங்க.
ஐம்பது ரூபாய் ஐம்பது ஐம்பது ரூபா வாங்குவோம். வாங்கிட்டு வருஷம் எல்லாருக்கும் ஒரு ஒரு இதுக்கப்புறம் இன்னொரு இது என்னன்னா, எங்க வேன் வரவர் வந்து கிறிஸ்டின் கிறிஸ்டின் இருந்தாலும் அவர் வந்து அந்த ரொம்ப சென்டிமெண்டா Tiruvannamalai வந்தாதான்.
பிரமாதமான விஷயம். என்னென்ன பண்றாங்க சொல்லுங்கம்மா. ஓகே.
நாங்க வரும்போது ஒரு வேன் வச்சிருந்தாரு, இப்ப அவர் வந்து பதினோரு வேன் வச்சிருக்காரு.
ஓ ஓகே. அண்ணாமலையருடைய அருள் அருள் தான் அது.
அவர் என்னதானாலும் அவருக்கு ஒரு சென்டிமெண்டாலும் அவரோட தான்.
எங்க போனாலும் அவர்தான்.
அருமை
மார்க்ராஜ்னு பேரு அவர் பேரு.
அருமை. ஓகே.
ஆஹ் அதனால அவர்கிட்ட சொல்லிட்டோம்னா எந்நேரமா இருந்தாலும் வந்து
அவரும் இத்தனை வருஷம் வந்துட்டு அவரே தான் வந்துட்டு வண்டி எடுத்துட்டு வராரா?
ஆமா ஆமா.
அவர் டிரைவர் முன்னாடி அவர் வந்துகிட்டு இருந்தாரு, இப்ப டிரைவர் அவர் கொஞ்சம் வயசானோன்னா டிரைவரை போடுறாங்க,
ஓ ஓகே
ஆனா டிரைவர் இல்லைனாலும் அவர் வருவார்.
ஓகே ஓகே ஓகே.
அவர் வருவார்.
ஆனா நீங்க வந்துட்டு வேற டிராவல் ஏஜென்சி மாத்திட்டு இல்ல.
மாத்த மாட்டோம்.
ஓ, நீங்க தொடர்ந்து ஓகே. இதுக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இல்ல நிச்சயமா காரணம் இருக்கும்.
ஆனா அதே மாதிரி நாங்க எல்லாரும் அந்த அவர் கிறிஸ்டின்கிறதால டிசம்பர் மாசத்துல எல்லாருக்கிட்டையும் நூறு நூறு ரூபா கலெக்ஷன் பண்ணி அவருக்கு ட்ரெஸ்ஸு, ஒய்ஃபுக்கு ட்ரெஸ்ஸு,
ஆ ஓகே. ஓ
அம்மா அதிகம்
பிரமாதம்
ஸ்வீட்டு அது எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்துட்டு அவரை மரியாதை பண்ணிட்டு வருவோம். இன்னைக்கும் பண்றோம்.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு என்ன தோணுதுன்னா, அதாவது அம்மா ஏதோ நிறைய பண்ணிட்டு இருக்காங்க போல, அதை அவங்க அப்படி தன்னடக்கத்தோட கொஞ்சம் அடக்குறாங்க. இவங்க பொம்னாட்டிகள்லாம் வந்துட்டு
ஒரு ஒரு பிறந்த நாள் வந்தாலும் கல்யாணம் வந்தாலும் கிஃப்ட் கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம்.
ஓ, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. அதாவது இவங்கள யாரோ ஒரு அம்மாவுக்கு வந்துட்டு ஒரு பிறந்த நாள் சமீப ஏதோ ஒரு மாசம் கரெக்டா அந்த பௌர்ணமி அன்னைக்கு, அதாவது பௌர்ணமி முடிச்ச மூணாவது நாள் அன்னைக்கு அந்த அம்மாவுக்கு பிறந்த நாள். என்னை பார்க்க வரும்போதே வந்துட்டு அவங்களுக்கு இவங்களுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்லி அம்மா வந்துட்டு அவங்களுக்கு கேக் வாங்கி கட் பண்ணி, அது நீங்க தான் நினைக்கிறேன். ஓ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
நாங்க எனக்கு இல்ல, நான் பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் அதெல்லாம் பார்த்ததே இல்லை.
ஓ, அந்த மாதிரி பர்த்டேல.
அம்மா தான் எனக்கு பண்ணது.
ஓ
எங்க அண்ணன் பொண்ணு இருக்கா வசந்தி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை செஞ்சாங்க.
ஓ இல்ல, இந்த மாதிரிதான் வந்துட்டு எல்லாரோட பர்த்டேயுமே வந்துட்டு இப்படிதான் செலிப்ரேட் பண்ணிக்கிறாங்க போல.
ஆ ஆமா,
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம், சூப்பர். நீங்கள் அனைவரும் நீங்க நினைச்சதை அப்படியே நிறைவு செய்யறதுக்கு மனமார்ந்த ஆசீர்வாதத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமா உங்க எண்ணம் அப்படி கொண்டுட்டு போகும். நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதை கண்டிப்பா கொண்டுட்டு போயிடும்.
அதையும் சொல்லுங்க. ஆடி மாசத்துக்கு கோயில்.
சொல்லுங்கம்மா.
ஆடி மாசமானா அம்மன் கோயிலுக்கெல்லாம் போவாங்க, கூட்டிட்டு போவாங்க. எல்லா அம்மன் கோயிலும் போயிட்டு வரோம் ஒரு நாள் காலையில போயிட்டு நைட்டு.
ஓகே,
அதே மாதிரி புரட்டாசி இப்பவும் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க.
அருமை அருமை. புரட்டாசி மாதம். அருமை அருமை அருமை.
ஆஹ் பெருமாள் கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. நாங்க எதையுமே பார்த்ததில்ல. அந்த அம்மா கூட இதுல வந்ததுல இருந்து ஒரு முப்பது வருஷமா எல்லாமே பார்த்துட்டோம்.
ஓகே ஓகே, அருமை அருமை. ஒரு அனுபவம் மிக்க ஒரு தலைவி.
எல்லா கோயிலும். ஆஹ் வீட்டுல யாரும் கூட்டிட்டு போவாங்க.
அதனால
அந்த அண்ணனுக்கு வெட்டிங் டேக்கு எல்லாரும் செஞ்சாரு, அதெல்லாம் சொல்லு.
ஆஹ் வெட்டிங் டே வந்தது அவங்களுக்கு, வசந்தி அம்மாக்கு.
ஓகே ஓகே,
அப்பவும் எல்லாருக்கும் நல்லா கிராண்டா எல்லா சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து டிஃபன் எல்லாம் நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க.
ஓ
கேக் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் சந்தோஷமா நல்லா பண்ணோம்.
ஓகே, அருமை அருமை, பிரமாதம் பிரமாதம். இதே மாதிரி ஹாப்பியா எல்லாருமே பட்டர்ஃபிளைஸ் மாதிரி, வண்ணத்து பூச்சிகள்
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர்.
போன வருஷமும் செஞ்சாங்க.
மாதிரி ஹாப்பியா இருங்க. நீங்க வந்துட்டு ஐம்பதுகள்ல கிடையாது, நீங்க நீங்க எல்லாருமே இருபது வயசு பெண்கள்.
ஆஹ் அது உண்மை.
ஏன்னா அதே மாதிரி நீங்க எப்ப ஆரம்பிச்சீங்களோ அதே மாதிரி வந்துட்டு இளமையான பெண்களாக இப்படியே இருக்கீங்க. நீங்க நீங்க ஆசிரமத்துக்கு போகும்போதும் அப்படி வண்ணத்து பூச்சிகளா தான் இருப்பீங்க. என் மனமார்ந்த ஆசீர்வாதம்.
இருப்போம் கண்டிப்பா கண்டிப்பா.
வணக்கம், நமஸ்காரம்.
ரொம்ப நன்றி. அண்ணாமலை கரோகரா.
ரொம்ப உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். நீங்க கிரிவலம் வரும்போது ஒரு ஒரு கிலோமீட்டர்ல அந்த வேனை நிப்பாட்டி நிப்பாட்டி போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொன்னீங்க தெரியுமா?
ஆமா.
இந்த ஐடியா எப்படி வந்துச்சு? ஏன்னா கரெக்ட் நடக்கும்.
ஒரு வருஷம் போக போக வயசாயி போகுது இல்ல, அதனால முடியல.
யாருக்கும் முடியல, முடியாதவங்க
ஓகே,
வீட்டுல வேலை ஜாஸ்தி, பேரம்பேத்திங்க எல்லாம் இருக்காங்க, நிறைய வேலைகள்.
இருக்காங்க,
அதனால முடிஞ்சா நடந்து போயிடும். அதுல கொஞ்சம் பேர் பாதி பேர் நடக்கிறாங்க, முடியாதவங்க கொஞ்சம் தூரம் அப்படி போயிட்டு இருக்கோம்,
நடக்கிறாங்க,
வண்டி
வேன்ல ஏறிக்கலாம்.
வேன்ல ஏறிடுவோம்.
ஓகே ஓகே,
எல்லாம் அம்மணி அம்மன் கோயில்ல எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவோம்.
கடைசி வந்துட்டு அம்மணி அம்மன் கோவில்ல சேர்ந்து சாப்பிட்டுட்டு வருவீங்க.
ஆஹ் டிஃபன் சாப்பிட்டுட்டு.
இவங்க அந்த அந்த சாப்பாட்டுல எனக்கும் கொஞ்சம் எடுத்து அது பாருங்க, எல்லாம் இவங்களுடைய யோசனை தான், அம்மாவுடைய யோசனை தான்.
ஆமா, மனோகரி அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க எப்பவுமே இட்லி கொண்டு வந்துருவாங்க.
ஒண்ணு அருமை அருமை, அம்மாதான்.
இதோ கை தூக்குக்கா, அவங்க எப்பயுமே இட்லி கொண்டு வந்துருவாங்க. ராஜி அம்மா இருக்காங்க, அவங்களும் அன்னபூர்ணி எல்லாருக்கும் சாப்பாடு சப்பாத்தி ஏதாவது கொண்டு வருவாங்க.
ஓகே,
அண்ணா ரெண்டு பேரும் வருவாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் முடியலன்ட்டு அப்ப அக்கா வந்திருக்காங்க.
பிரமாதம் பிரமாதம், அருமை அருமை அருமை. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே,
உங்களை பார்த்ததுல எங்களுக்கு பெரிய சந்தோஷம்
பெரிய சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப.
இல்ல இப்படியே நானும் என்னுடைய வாழ்நாள் இருக்கும் வரைக்கும் அப்படி தொடர்ந்துகிட்டே இருப்போம். நீங்களும் வந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய இந்த உறவு இப்படியே தொடரட்டும். மா மாசம் மாசம் நீங்க வரும்போது நம்ம சந்திப்போம், பேசுவோம், அப்படியே தொடரட்டும். நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்படியே அந்த முக்தியை நோக்கி பயணம் செல்வோம்.
கண்டிப்பா
ஆ
என்னம்மா
கண்டிப்பா.
ஆ அதான்.
அப்படியே நீங்க எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உங்க பயணத்தை தொடருங்கள். இந்த ஓம் நம
ஹரஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மைக்கு, கிரிவல பெருமானுக்கு, நந்தியம் பெருமானுக்கு, திருச்சிற்றம்பலம்.
ஓஹரா ஓம் நம சிவாய நமக. உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
சிவாய.
ஓம் நம சிவாய நமக. அப்படியே உங்க பயணத்தை தொடருங்கள்மா, தொடருங்கள். Tata, bye bye.
Bye.
ஏம்மா ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர், சூப்பர்.
அம்மா அவங்க வீடியோ.
கேக்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நீங்க இங்க இங்க பாருங்க, நீங்க தமிழ்நாடு பூரா ஃபேமஸ் ஆக போறீங்க.
நான் இங்க வந்து.
அதான் அண்ணாமலையார் கொடுத்த கிஃப்ட்.
கிஃப்ட்
இத்தனை வருஷம் நாங்க வந்ததுக்கு பலன் இப்படி நாங்க தேடி வரல, நீ உங்க மூலியமா அந்த அண்ணாமலையாரை வந்து எங்களை இந்த அளவுக்கு அறிமுகப்படுத்திருக்காரு.
கிடையவே கிடையவே கிடையாது.
இப்படியும் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல, நீங்க வந்துட்டு உண்மையிலேயே தேவதைகள் தான்.
அதுக்கு காரணம் ஒரு ரெண்டு பேர்.
ஆஹ் அருமை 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 அருமை. உங்க பயணம் தொடரட்டும்.
எனக்கெல்லாம் ரொம்ப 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 நான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நான் தனிப்பட்ட முறையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். நான் இங்க வந்துதான் நான் சந்தோஷமா இருக்கேன். இது உண்மை.
சந்தோஷமா இருக்கீங்க.
அந்த அண்ணாமலையார் சாட்சியா அதுதான் உண்மை.
பரம் அதான் பிரமாதம் பிரமாதம். ஓகே, உங்க பயணம் தொடரட்டும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். பிரமாதம் பிரமாதம். எல்லோரும் நல்லபடியா போயிட்டு வாங்க. சூப்பர் சூப்பர், போயிட்டு வாங்கம்மா நல்லபடியா. அடுத்த மாதம் சந்திப்போம், அடுத்த மாதம் சந்திப்போம். ஓம் நம சிவாய. அம்மா கோடி நமஸ்காரம். இல்ல இப்ப இதை பார்த்து சின்ன பிள்ளைங்களை கத்துப்பாங்க, தமிழ்நாட்டுல இருக்க பிள்ளைங்களை கத்துப்பாங்க, என்ன என்ன இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துப்பாங்க கண்டிப்பா.